இன்னைக்கு பார்க்க போற திருக்குறள் என்னன்னா ஊக்கமுடைமை அதிகாரம். அதுல ரெண்டாவது திருக்குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகே, உள்ளம் உடைமை அப்படின்னா மன உறுதி, மன வலிமை, ஊக்கம், இந்த மாதிரி விஷயங்கள். ஓகே, உடைமை அதுதான் ஒருத்தனுக்கு உடைமை, மற்றதெல்லாம் வேஸ்ட்டு. அது மட்டும்தான். அது அவனோட மன உறுதியும் மன வலிமையும் மட்டும்தான் அவன்கிட்ட என்னைக்கு ஒரு பொருள் இருக்கு, அவன்கிட்ட உடைமையா ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான். மற்றபடி பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். பொருளுடைமைனா வெளிப்புற செல்வம், பணம், காசு, பொருள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நில்லாது நீங்கிவிடும். அதாவது இதெல்லாம் நிலையானது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நிலை இல்லாம எப்ப வேணாலும் நீங்கிவிடும். ஆனா ஒருத்தங்கிட்ட இருக்க உள்ளத்துல இருக்க மன வலிமையும் மன ஊக்கமும் என்னைக்குமே அவனோட உடைமை தான், அதை என்னைக்கும் அழிஞ்சு போகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருக்குறளை பொறுத்தவரையும் கரெக்டாக அந்த வரிசை மாறாம அப்படியே கரெக்டாக திருக்குறளை எழுதுறத மேலே 4 வார்த்தை கீழே 3 வார்த்தை, வார்த்தைகளை மாற்றி கொடுத்தும் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரியும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் மீனிங், ஓகேவா? அதுக்கு இந்த குறிப்பிட்ட குறள்ல குறிப்பிட்ட வார்த்தை என்ன பொருள் கொடுக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு சில இது கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல உள்ளம் உடைமை உடைமை, இது ஒவ்வொருக்கும் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம மீனிங் கொடுத்துருக்கோம் கீழே, அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால பர்டிகுலர் வார்த்தை கேட்குறப்ப நம்ம இந்த மாதிரி படித்தோம் அப்படின்னா 20 அதிகாரத்திலையும் 200 திருக்குறளையும் ரொம்ப ஈஸியாக படிச்சிட முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இது எந்த இயல் அப்படின்னா அரசியல். இந்த அரசியல் எந்த பாலில் வருது அப்படின்னா பொருட்பாலில் வருது. ஓகேவா? Thank you.